வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த வீடியோவில் ஹெச்ஆர் உமா உங்களுக்காக HIGH SALARY wanted எடுத்துட்டு வந்திருக்காங்க. நிறைய பேர் ஹெச்ஆர் உமாக்கு கால் பண்ணுவீங்க, நம்ம வாட்ஸ்அப்ல கால் பண்ணுவீங்களா, இந்த சம்பளத்துல இந்த மாதிரி வேலை வாய்ப்பு இருந்தா சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அந்த மாதிரி வேலை வாய்ப்பை எக்ஸ்க்ளூசிவா உங்களுக்காக கொண்டு வந்திருக்காங்க. வாங்க அந்த வேலை வாய்ப்புல பார்க்கலாம். இந்த வேலை வாய்ப்பெல்லாம் இன்னைக்கே கம்பெனி நம்பர் தந்து ரெண்டே நாட்கள்ல உங்களை ஹெச்ஆர் உமா ஜாயின் பண்ண வைப்பாங்க. வாங்க என்னென்ன வேலை வாய்ப்பு எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னு நம்ம பார்ப்போம்.
வணக்கம், ஜிவிஎஸ் ஜாப்ஸ்லேருந்து நான் உங்கள் ஹெச்ஆர் உமா. இன்னைக்கு உங்களுக்காக என்ன வாண்டட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னா, ஹை சேலரியில் உள்ள வாண்டட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஃபுல் டீடைல்ஸ் வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எம்எஸ்பி நிட் கார்மெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் கேட்குறாங்க. ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க, முப்பத்தி நாலாயிரம் ரூபா வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா cutting to finishing incharge work தான் இருக்குங்க. வெளியே ஜாப் ஒர்க் கொடுத்துருக்கிற யூனிட்டும் ஃபாலோ பண்ணிக்கிற ஒர்க்கும் இருக்குங்க. இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஊத்துக்குளி ரோடு எஸ் பெரியபாளையம் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எவர் கிரீன் டெக்ஸ்டைல்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா சீனியர் மெர்ச்சன்டைசர் தான் கேட்டிருக்காங்க. எயிட் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க, முப்பது முப்பத்தி ஒன்பதாயிரம் வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக ஆர்டர் ஹேண்டில் பண்ணுற ஒர்க் தான் இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மெர்ச்சன்டைசிங் டீமை வந்துட்டு நீங்கள் தான் ஃபுல்லாகவே ஃபாலோ பண்ணிக்கிற ஒர்க் இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மேல் தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. பக்கத்தில் இங்கே பல்லடம் ரோட்லேயே இருக்கிற ஃபீமேல் இருந்தாலும் ஓகேன்னு தான் சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் ரோடு எல்ஆர்ஜி காலேஜ் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் அப்பரல்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா குவாலிட்டி கண்ட்ரோலர் கேட்டிருக்காங்க. ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே ஓகேங்க. சேலரி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபா வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குவாலிட்டி செக் பண்ணுற மாதிரி இருக்குங்க, மெஷர்மெண்ட் செக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபுல்லாகவே லைன் நீங்கள் தான் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. அப்பப்போ வெளியே போயிட்டு வர மாதிரி ஒர்க்கும் இருக்கும். இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொங்கு மெயின் ரோடு எம்எஸ் நகர் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மெர்சர் அப்பரல்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா ஜூனியர் மெர்ச்சன்டைசர் கேட்டிருக்காங்க. ஃபோர் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க, முப்பதாயிரம் ரூபா வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சாம்பிள் ஃபாலோ பண்ணுற ஒர்க் தான் இருக்குங்க. மேல் மட்டும் தான் கேட்குறாங்க. இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Kongu main road M S Nagar ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கோவர்தனா வாட்டர். இங்கே பார்த்தீங்கன்னா அக்கௌண்டன்ட் மேல் கேட்குறாங்க. அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க, இருபத்தெட்டாயிரம் ரூபா வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு சொன்னீங்க பார்த்தீங்கன்னா டேலியில் டேலியில் ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருக்குங்க. ப்ளஸ் ஜிஎஸ்டி ஃபைலிங் நாலேஜோட கேட்குறாங்க. மேல் கேண்டிடேட்டாக இருந்தாலும் ஓகே, மே மேரிடு ஃபீமேல் இருந்தால் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிஎன் ரோட் பெருமாநல்லூர் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சென்னியப்பா யான் ஸ்பின்னர்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா நிட்டிங் ஷூ சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க, இருபத்தாறாயிரம் ரூபா வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிட்டிங்கில் வந்துட்டு குவாலிட்டி செக் பண்ணுற ஒர்க் இருக்குங்க. இன்வெர்ட் அவுட்வர்ட் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவினாஷ் ரோட் புஷ்பா தேட்டர் ஏரியாவில் இருக்குங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஆக்டர்ஸ் அப்பரல்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக் இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க. ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க. முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக் டீம் வந்துட்டு ஃபுல்லாக நீங்கள் தான் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. ப்ளஸ் இன்சார்ஜ் ஒர்க்கும் இருக்கும். இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காங்கி ரோடு நல்லூர் ஏரியாவில் இருக்குங்க. இந்த வாண்டட் எல்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கால் பண்ண வேண்டிய என்னோட number nine zero eight zero eight two nine six nine four. Call பண்ணுங்கள், உடனே வேலையில் சேருங்க. இது மட்டும் இல்லாமல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் ஜிவிஎஸ் மொபைல் ஆப் யூஸ் பண்ணுங்கள். Thank you.
இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு செலக்டடா செலக்டிவா கம்பெனி எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க ஹெச்ஆர் உமா. அதுல முக்கியமா கடைசியில மொபைல் ஆப்பை சொன்னாங்க. அந்த மொபைல் ஆப்போட டிஸ்கிரிப்ஷன் இந்த வீடியோவோட லிங்க்லயே கொடுத்துருக்கேன். கூகுள் பிளே ஸ்டோர்ல போய் ஜிவிஎஸ் ஜாப்ஸ்னு கொடுத்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்க ஏரியாவில் நீங்க எதிர்பார்க்குற சம்பளத்துல முன்னூத்தி எண்பத்தஞ்சு நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பு இருக்குது. பாருங்க. உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஜிவிஎஸ்ல ஹெச்ஆர் இருக்காங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு திருப்பூர்ல ரெடியா இருக்கு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.